Hi everyone, today in a special fish fry. ஒரு கரண்டி மிளகாத்தூள், ஒரு கரண்டி கறி மசாலா, ஒரு கரண்டி மஞ்சள் தூள், ஒரு கரண்டி இஞ்சி பூண்டு அரைச்ச, ஒரு கரண்டி அரிசிமா, ஒரு ஒரு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன் போடுறேன், ஒரு கரண்டி மல்லியில் போடுறேன், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள் போடுறேன், கொஞ்சம் லெமன் ஜூஸ் விடுறேன். இவ்வளோதான் மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் சட்டியில் பொரிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த மிக்ஸ் பண்ணின மீனை இந்த எண்ணெயில் போடுறேன். கொதிச்சு நல்லா கொஞ்சம் எண்ணெயை கொதிக்க விட்டுட்டு போடுங்க. இங்கே கவனிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக பத்து நிமிஷத்தில் இந்த மீன் பொரிஞ்சிட்டுது. நீங்களும் செய்து பாருங்கள். நீங்கள் வந்து புட்டோட சோறோட என்ன வேணும்னாலும் நீங்கள் சாப்பிடுங்க. நான் இன்றைக்கி சோள மாவில் செய்த பானோட நான் சாப்பிட போகிறேன்.